இன்னைக்குப்பா அம்மா உங்களுக்கு ரொம்ப ஹெல்தியான வெயிட் லாஸ் பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு காட்டுறேன்ப்பா. இதில் அதிகமான புரோட்டீன் இருக்குப்பா. நம்ம உடம்புல உள்ள மசில் வந்து நல்லா டைட் ஆகும், அதிக நேரம் பசிக்காது, பசியும் தாங்கும், வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும்பா. வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம்.
ஹலீம் விதை எடுத்திருக்கேன். இது வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஹலீம் விதையிலப்பா நிறைய மருத்துவ குணம் இருக்குது. நம்மளுக்கு நல்ல முடி கடுக்கர்னு வளரும், ஒமேகா 3 இருக்குது, அதிகமான கால்சியம் இருக்குது, நல்ல எலும்புகளுக்கெல்லாம் நல்லா ஸ்ட்ரென்த் கொடுக்கக்கூடியது. இப்போ இந்த ஹலீம் விதை வந்து உங்களுக்கு வந்து சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கிது, ரிலையன்ஸில் கிடைக்கிது, ஆன்லைன்லையும் உங்களுக்கு கிடைக்கிது. 2 ஸ்பூனு இந்த ஹலீம் விதை எடுத்து போட்டுக்கிறேன் ஒரு பவுலில். இப்போப்பா இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இதை வந்து நம்ம இந்த ஹலீம் விதையை வந்து ஒரு 4 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வைக்கணும். இப்போப்பா அம்மா வந்து கேஸ் ஆன் பண்ணியிருக்கேன். ஒரு மண் கடாய் வச்சுருக்கேன். இது வந்து தாமரை பொரிப்பா, ஹிந்தியில் வந்து மக்கனான்னு சொல்லுவாங்க. இது வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல கால்சியம் நிறைஞ்சது இந்த தாமரை பொரி. அதனால நம்ம ஒரு 10 கிராம் நம்ம தாமரை பொரி போட்டுக்கிறோம். இது வந்து வாட்டர் மிலனுடைய விதை, இது ஒரு ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். இது சூரியகாந்தியுடைய விதை, இது ஒரு ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். இது வந்து பூசணி விதை, பூசணி விதை ஒரு ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். இது வந்து ஏலக்காய் ஒரு 3 பீஸ் போட்டுக்கிடுவோம். சின்ன பீஸாக இருக்குது, 3 பீஸ் போட்டிருக்கோம். ஒரு நறுமணம் தரும், நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அடுப்பை மீடியத்தில் வச்சு நம்ம இதை லைட்டாக வறுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம தாமரை விதையையும் இப்போ நட்ஸையும் நம்ம வறுத்துக்கிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம பிளேட்டில் மாற்றிக்கிடுவோம். இது நல்லா ஆறட்டும்பா, ஆறட்டும். அதே கடாயில் நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ஒரு கிளாஸ் பால் ஊற்றிக்கிடுவோம். இது வந்து ஃபேட் எடுக்கப்பட்ட பால். இது ஒரு கிளாஸ் ஊற்றிக்கிடுவோம். பால் நல்லா கொஞ்சம் காயட்டும். இப்போ நம்ம வந்து சட்டியில் பாலும் தண்ணியும் வச்சுருக்கோம். இப்போ 4 மணி நேரம் ஊற வச்ச ஹலீம் விதையை நல்லா பாருங்கள், ஜெல் மாதிரி இருக்கு பாருங்கள், நல்லா ஜெல் மாதிரி நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதில் போட்டுக்குருவோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இது ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம வறுத்து வச்சிருந்த நட்ஸு, தாமரைப்பொரி இதை வந்து மிக்சியில் போட்டு கொடுப்போம். இதை மூடி போட்டு உங்களுக்கு பரபரன்னு பொடியாக்கி கொண்டு வரேன். இப்போ மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றியாச்சு. நல்லா பரபரன்னு இந்த மாதிரி இருக்கணும். இது இப்படி இருக்கட்டும். இப்போ அம்மா வந்து ஒரு 5 பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து கொட்டையை எடுத்துட்டு பொடி பொடியாக நறுக்கிக்கிடுவோம். இப்போ கொட்டையை எடுத்துருவோம். எடுத்துட்டு நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கிடுவோம்.
இப்போ நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்க இப்போ பேரிச்சம்பழத்தை நறுக்கி போட்டு இதை பொடி போட்டுக்கிறோம் இதில். இப்போ நம்ம மிக்சியில் அடித்த அந்த நட்ஸு, தாமரை பொடி இதை வந்து இதில் பார்த்து போட்டுக்கிறோம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். நல்லா கெட்டியாக இருக்குது. நல்லா தண்ணி ஊற்றிக்கிறோம். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிடுவோம். கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுக்கிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். அவ்வளோதான்ப்பா, வெயிட் லாஸ் ஹலீம் விதை ட்ரிங்க்கு ரெடி ஆயிடுச்சு. இது பவுலில் மாற்றிக்கிடுவோம். இது வாரத்துக்கு 3 நாள் இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல உள்ள வெயிட் நல்லா குறையும். வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதிகமான ஒமேகா 3 இருக்குது. எலும்புக்கு நல்ல ஸ்ட்ரென்த்து கொடுக்கக்கூடியது இந்த ஹலீம் விதை. மூட்டு வலி, மூட்டு வலி, ஷோல்டர் வலிலாம் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம ஹலீம் விதையில நம்ம இப்படி ட்ரிங்க் செஞ்சு சாப்பிட்டோம்னா எலும்புக்கு நல்லா ஸ்ட்ரென்த்து குடிக்கும், நல்ல வலியும் நம்மளுக்கு போயிடும். டயட்டில் இருக்கிறவங்க, வெயிட் லாஸில் இருக்கிறவங்க, சுகர் பேஷண்ட்டு, சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே சாப்பிட்லாம்ப்பா. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி இது. உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அம்மாக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.